Sadgurunath Maharaj Ki Jai.
Pudukkottai தனில் வந்த எங்கள் குருநாதன் புகழ் மணக்க பெயர் சிறக்க வாழ்ந்தவரே. புதுக்கோட்டை தனில் வந்த எங்கள் குருநாதன் புகழ் மணக்க பெயர் சிறக்க வாழ்ந்தவரே. கோபாலகிருஷ்ண சத்குருவே, கோபாலகிருஷ்ண சத்குருவே, கோடித்தவத்தால் வந்த திருவுருவே. கோபாலகிருஷ்ண சத்குருவே, கோடித்தவத்தால் வந்த திருவுருவே. புதுக்கோட்டை தனில் வந்த எங்கள் குருநாதன் புகழ் மணக்க பெயர் சிறக்க வாழ்ந்தவரே. அட்சய பாத்திரமோடு தம்புரா ஸ்ருதியோடும் அபிநயலயத்தோடு ஆடுவார் பாவமோடு. அட்சய பாத்திரமோடு தம்புரா ஸ்ருதியோடும் அபிநயலயத்தோடு ஆடுவார் பாவமோடு. நரசிம்ம சுவாமியை உபாசிப்பார் பக்தியோடு. நரசிம்ம சுவாமியை உபாசிப்பார் பக்தியோடு. நாட்டுக்கு நாம ஜபம் தந்தாரே அன்போடு. நரசிம்ம சுவாமியை உபாசிப்பார் பக்தியோடு. நாட்டுக்கு நாம ஜபம் தந்தாரே அன்போடு. புதுக்கோட்டை தனில் வந்த எங்கள் குருநாதன் புகழ் மணக்க பெயர் சிறக்க வாழ்ந்தவரே. பாடி பஜனை செய்து பக்தியை நாட்டி பாமரர் உள்ளத்தில் பக்தியை ஊட்டி பஜனைக்கு தந்தையாய் வாழ்ந்துமே காட்டி பாரில் உள்ளோரெல்லாம் போற்றி கொண்டாடிட. பாடி பஜனை செய்து பக்தியை நாட்டி பாமரர் உள்ளத்தில் பக்தியை ஊட்டி பஜனைக்கு தந்தையாய் வாழ்ந்துமே காட்டி பாரில் உள்ளோரெல்லாம் போற்றி கொண்டாடிட. புதுக்கோட்டை தனில் வந்த எங்கள் குருநாதன் புகழ் மணக்க பெயர் சிறக்க வாழ்ந்தவரே. கோபாலகிருஷ்ண சத்குரு பாகவதற்கு ஜெய்.
Sadgurunath Maharaj Ki Jai.